ஒரு கதை சொல்லவா?
என்ன மச்சான் பண்றது?
ஹாய் மச்சான். ஹாய் மச்சி.
பைக் இல்ல
டேய் என்னடா போறீங்க?
மச்சான் கிரவுண்டு தான் மச்சான் போனோம்.
கிரவுண்டு ஒன்று ரெண்டு மூணு ஏறா.
ஏய் மச்சான் வந்துட்டாடா. போறோம் தாங்குறோம்.
ஏய் ஆமா, எங்க போற?
ஆடு போறேன்.
ஏய் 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 ஏய். Hi uncle.
டேய் பைக்கா காணாது.
Friends uncle.
Bye uncle, bye bye.
ஐயோ எப்பா டேய், இதுக்கு நம்ம பசங்க என்ன சொல்ற, புது பைக் வாங்கணும் மச்சான். ரொம்ப இதுவா இருக்கு.
மச்சான் இதுக்காகவே நான் ஒரு பைக் வாங்க போறேன் மச்சான்.
மச்சான் பைக் எப்ப கேட்டாலும் கொடுப்பேன் மச்சான் நீ.
மச்சான் யாரா நீ? என் நண்பன்டா, உனக்காக எப்ப கேட்டாலும் பைக் கொடுப்பேன்டா.
மச்சான் பைக் வாங்க போறான். என்ன மச்சான் நேத்து மால் கூட பைக் புக் பண்ண போனேன், என்ன ஆச்சு? அட போடா, என்ன போய் டியூ கட்ட சொல்றாடா அவ. அடப்போ மச்சான், எல்லா பொண்ணும் இதே மாதிரி தான் மச்சான் இருக்குது. அதனால தான் நான் எந்த பொண்ணும் கண்டுக்கிறதே கிடையாது.
யாரு நீயா? ஐ.
ஏய் ஜான்,
மச்சான் புது பைக்குடா. டேய் மச்சான் சூப்பரா இருக்குது மச்சான். டேய் சூப்பரா இருக்குது மச்சான். டேய் மச்சான் டேய் சூப்பரா மச்சான். மச்சான் ஒரு ரவுண்ட் போடு மச்சான், ஓட்டி பாத்தறேன்.
புது வண்டி மச்சான், எல்லாம் உனக்கு தராமையா? புரிஞ்சுக்க மச்சான். பாரு மச்சான், சாவி கூட இப்பதான் போடுறேன்.
ஏய் கணேஷ் பைக் வாங்கிட்டியா? ஏய் ஏய் கலக்குறான் ஆளு.
ஏய் ஹாய் படி.
ஏய் ஏய் ஒடே ஏய் மச்சான் ஏய் ஏய் போதும் போதும் போதும்.
ஏய் ஏய்
மச்சான் பைக் வாங்கிக்கிறேன்டா, இதை பத்தி ஒண்ணுமே தெரியல மச்சான்.
ஏய் மச்சான் இதெல்லாம் சொல்ல முடியாது, விட்றா.
ஏய் சொல்லு மச்சான், ஒண்ணுமே தெரியல மச்சான் எனக்கு.
வாங்கிட்டா என்னடா மூணு பேர் உட்கார மாதிரி மூணு பேர் உட்காந்தா முன்னாடி வர இடிக்கும் மச்சான், நீ வேற விட்றா.
எல்லாம் வாஸ்தவம் தான்டா.
ஏய் விடு மச்சான், நீங்க உன் டேய் பைக் வாங்கியிருக்க. ஏய் வாடா ரவுண்டு போலாம்.
மச்சான் புது வண்டி மச்சான்.
ஏய்
மச்சான்
ஏய் அவன் கடா டோமர் வாங்கடா நீங்க.
மச்சான் நம்ம மச்சான் வண்டி அப்ப அவன் வண்டி.
ஏய் வாடா.
வாடா.
அல்ல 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 ஐயோ ஹலோ,
ஹலோ மச்சி, ஏன் புது பைக் குத்துனா எங்க ஆளு கூட போய் சீன் போட்டு வந்து போயிட்டேன்.
ஐயோ மச்சான், அப்பா இப்பதான்டா வண்டி எடுத்துன்னு போனாரு.
இது பைக் இல்லையா?
ஆ ஆமாண்டா ஆமாண்டா. ஆமா, நீ இப்ப எங்க இருக்க?
மச்சான் வெளிதான் மச்சான். நீ பைக் வாஷ் பண்ண இருக்க?
ஆமால, பைக்லாம் துவச்சுன்னு இருக்கிறேன்ல. இல்ல மச்சான், அப்பா வெளில எடுத்துன்னு போவார்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள நீ ஒண்ணு பண்ண, ஒரு ஆறு ஏழு மணிக்கா வாயா பார்க்கலாம்.
இது ஆறு ஏழரைக்கு வரணுமா?
கேட்டோடனே என் புது பைக் தூக்கி குத்துடணுமா? பைக் இருக்கிற எனக்கே ஃபிகர் இல்லையா? ஓசி பைக்கில் போறவனுக்கு ஃபிகர் இருக்கான். காலை கொடுமடா கதிரவா.
சொல்றா.
ஏப்பா ஒன்றும் இல்லைப்பா.
மச்சான், அந்த கணேஷ் பையனை பாத்தியா? புது வண்டி வாங்கிட்டு ரொம்ப ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கான். கேட்டா ஒரே கையில வண்டி ஓட்டணும்னு சொல்றான்.
ஒரு கையில ஓட்ட வேணாம்னு சொல்றா, செத்துக்கு தொலை போறான், ரெண்டு கையில ஓட்ட சொல்றா.
அம்மா அது வரான் இருமா. டேய் என்ன என்ன இருக்கிறா?
மச்சான் லாவுல வெளியே போறேன் மச்சான் இன்னைக்கு.
டேய் உன் ஆள் கூட போறது என்னது புரிஞ்சுக்கணும் மச்சான். உன்னை நினைச்சாலே பெருமையா இருக்கு மச்சான்.
அடா நீ வேற காமெடி பண்ணாதடா.
ஏன்னா டேய் என் வண்டி நான் ஓட்டுறதோட நீங்க தானே அதிகமாக ஓட்டுறீங்க.
வண்டி சாவி கொடு மச்சான். வந்து
இந்தாடா. சரி எத்தனை மணிக்கு போற?
பன்னெண்டு மணி போன மச்சான் நானு.
பன்னெண்டு மணிக்கா? டேய் இப்போ பதினொன்று ஐம்பத்தஞ்சுடா. போடா போடா போடா, தங்கச்சி வெயிட் பண்ண வைக்காதடா. பெண்கள் பாவம் சும்மா விடாது, போ.
சரி மச்சான், சரி வர மச்சான்.
டேய் வண்டியில பெட்ரோல் இருக்காது, என் பேரை சொல்லி அக்கௌண்ட்ல பெட்ரோல் போட்டு.
கண்டிப்பா மச்சான்.
ஏய் கணேசா, ஏப்பா புது பையன் நடந்து போறா?
வணக்கம்பா. என்னப்பா? பா டிசம்பர் மாசமா ரொம்ப டேஞ்சர்ப்பா. மழை பெய்யுது, சேர் அடிக்குது. பைக் வாஷ் நூற்றம்பது ரூபா கேட்குறான்ப்பா. ஐயோ முடியாதுப்பா.
அப்போ வெயில்ல வந்து அடிப்பியா?
அப்போ எடுக்க மாட்டேன்ப்பா, பெயிண்ட் போயிடும், ஃபேட் ஆகிடும்பா கலரு.
டேய் நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லுப்பா.
வண்டியை திரும்ப ஷோரூமில் விட்டுரு மச்சான், அவங்களே பார்த்துப்பாங்க. எதுக்கு அசிங்கமாக வீட்டில் யார்த்தா அடிச்சுக்கின்னு?
ஆ ஐடியா நல்லா இருக்கியா? இப்பயே பண்ணுறேன் மச்சான்.
ஆ ஆ ஓகே ஓகே.
பாய் மச்சான்.
ஏய் கணேஷா போகிறதான் போகிற, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போப்பா.
சரிப்பா.
ஏய் நீ எங்கே போறா? லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிட்டு போ.
ஓகே தல.
ஏய் வா நீ வா.
மச்சான் நான் அவன மாதிரி இருக்க மாட்டேன் மச்சான். நான் ஒரு பைக் வாங்குறேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும்தான் அது. நான்
டேய் மறுபடியும் முதல்ல இருந்தாலும்.
போற போ.
போடா.
போ.